அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. சரியாக சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். பெட்டி பெட்டியாக பணமும் தங்க நகைகளும் சேரும். நம்ம யூடியூப் சேனல்ல தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆல்ரெடி ரெண்டு சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த இரண்டுமே எளிமையான முக்கியமான பதிவுகள். அதை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்ல நான் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம Divine Route சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவுகள் அவைலபிளாக இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போவது பணத்தை மேக்னெட் போல கவர்ந்து இழுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாந்திரிக தீபம். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க, புதியதாக தங்க நகைகள் நிறைய வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்க தவற விடாதீங்க. மேலும் பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த எளிமையான தாந்திரிக தீபத்தை இன்றைய தினம் சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்க ஏற்றி பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, இந்த தாந்திரிக தீபத்தை எப்படி எந்த நேரத்துல ஏற்றணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், இன்றைய தினத்திற்கான சுக்கிரஹோரை நேரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இருக்கும் நேரம். இந்த டைம் இப்ப நமக்கு முடிஞ்சு போச்சுங்க. அடுத்ததாக மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை மற்றும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. சோ இந்த ரெண்டு டைமிங்ஸ்ல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க சாயங்காலம் ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த விளக்கை ஏற்ற போறவங்க கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளிச்சிருந்தாலே போதும். அதே போல இன்றைய நாள் முழுவதும் அசைவத்தை நீங்க தவிர்க்கணும். தெரியாமல் நீங்க அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னொரு முறை குளிச்சுட்டு இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. குளிக்கும் பொழுது தலையில் மூன்று முறை தண்ணீரை நீங்க தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தால் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாது, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த விளக்கை நம்ம ஏற்றக்கூடாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். சப்போஸ் வீட்டுல பெண்களுக்கு தீபம் ஏற்ற முடியாத சூழ்நிலை இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் இந்த விளக்கை நீங்க ஏற்றலாம். குறிப்பாக சுக்கிரஹோரை நேரத்துல இந்த விளக்கை நம்ம ஏற்றணும்னு சொல்வதற்கான காரணம், இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் பதினாறு செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுக்கு உரிய கிழமை வெள்ளி.
ஆதிக்கம் நிறைந்த நேரம் சுக்கிரஹோரை நேரம். மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய தானியத்தை வைத்து தாங்க இந்த விளக்கை நம்ம ஏற்ற போறோம். அதனால தாங்க சுக்கிரஹோரை நேரத்துல இந்த விளக்கை ஏற்றுவது உச்சக்கட்ட பலனை நமக்கு கொடுக்கும். சரிங்க, தாந்திரிக தீபம்னாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவைப்படும் பிரதானமான பொருள் வெள்ளை மொச்சை கொட்டை. வெள்ளை மொச்சை கிடைக்காதவங்க நீங்க நார்மலா கிடைக்கக்கூடிய மொச்சை கொட்டையையும் பயன்படுத்திக்கலாம். நிறைய மொச்சை கொட்டையை நீங்க பயன்படுத்தணும்னு கிடையாதுங்க, ஒரு கைப்பிடி அளவிற்கு இருந்தாலே போதும். அடுத்ததாக இரண்டு அகல் விளக்குகள் நமக்கு தேவை. ஆல்ரெடி நீங்க கல்கண்டு தீபம், உப்பு தீபம், மருதாணி தீபம், சர்க்கரை தீபம், துளசி தீபம்னு இது போல பணவசியத்திற்காக தீபங்களை ஏற்றி வச்சிருந்தீங்கன்னா அந்த அகல் விளக்கையே நீங்க பயன்படுத்திக்கலாம். கார்த்திகை தீபத்திற்காக பயன்படுத்திய அகல் விளக்குகளை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புதியதாக இரண்டு அகல் விளக்குகளை நீங்க வாங்கிக்கணும். வீட்டின் பூஜை அறையில கிழக்கு திசை நோக்கி தாங்க இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ண மாதிரி இந்த விளக்கை நம்ம ஏற்றணும். தனி பூஜை அறையெல்லாம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டுல சுவாமி படங்களை எந்த இடத்துல நீங்க வச்சிருப்பீங்களோ அந்த இடத்துல இந்த விளக்கை நீங்க ஏற்றுங்க. இன்று தைவெள்ளியாக இருப்பதனால வழக்கமாக நீங்க பூஜை அறையில் விளக்கேற்றும் வழக்கம் இருக்கும். சோ இந்த தாந்திரிக தீபத்தை ஏத்த போறவங்க அந்த விளக்கையும் நீங்க ஏற்றலாம். இரண்டு அகல் விளக்குகளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு மூன்று இடங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வைக்கணும். நார்மலா அகல் விளக்குக்கு நீங்க எப்படி பொட்டு வைப்பீங்களோ அதே போல வச்சிருங்க. நான் ஒரு டெமோக்காக காட்டி இருக்கிறதுனால அப்படியே வச்சிருக்கேங்க. நீங்க மஞ்சள் குங்கும பொட்டு வைக்கணும். அடுத்ததாக இந்த இரண்டு அகல் விளக்கையும் வைப்பதற்கு ஒரு சின்ன தட்டு அல்லது கிண்ணம் மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மற்றும் கண்ணாடி தட்டு அல்லது பவுல் நீங்க தவிர்க்கணும். அதை தவிர்த்து எந்த மெட்டல் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீல் தட்டுகள் அல்லது பூஜைக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய தட்டு வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தட்டு அல்லது கிண்ணத்திற்கும் நீங்க மஞ்சள் குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. மூன்று அல்லது ஐந்து இடங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு நீங்க வைக்கணும். இப்ப அந்த தட்டு அல்லது கிண்ணத்துல கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை கொட்டையை நீங்க போட்டுக்கோங்க. அல்லது நார்மல் மொச்சை கொட்டை கிடைக்கிறவங்க அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப அந்த மொச்சை கொட்டைக்கு மேல இரண்டு அகல் விளக்கை நீங்க வைக்கணும். இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரிவதை போல நீங்க வச்சிருங்க. கட்டாயமாக நெய் தீபம் தாங்க நம்ம ஏற்றணும். நெய் கிடைக்காத பட்சத்துல நீங்க நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. ஐக்கூட்டு எண்ணெயை பயன்படுத்த கூடாதுங்க. அதாவது இப்ப மார்க்கெட்ல பார்த்தோம்னா நிறைய பிராண்டுங்க விற்கிறாங்க. ஐந்து எண்ணெய்களுடைய கலவையாக அது இருக்கும். இந்த தீபத்திற்கு ஐக்கூட்டு எண்ணெயை நம்ம பயன்படுத்த கூடாதுங்க. நெய் தீபம் தான் நம்ம ஏற்றணும். நெய் கிடைக்காத பட்சத்துல நல்லெண்ணெயை நீங்க பயன்படுத்துங்க. அடுத்ததாக திரி பார்த்தோம்னா நார்மல் பஞ்சு திரி அல்லது நூல் திரியை நீங்க பயன்படுத்துங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி மற்றும் வாழைத்தண்டு திரி இந்த மூன்று திரிகளையும் இணைத்து நீங்க தீபம் ஏற்றலாம். இந்த திரிகள் எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் சுலபமாக கிடைக்குதுங்க. ஆனால் இது கட்டாயம் கிடையாது.
வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தாமரை தண்டு, வாழைத்தண்டு மற்றும் பஞ்சு திரி மூன்று திரிகளையும் இணைத்து நீங்க விளக்கை ஏற்றுங்க. இரண்டு அகல் விளக்கிற்கு முன்பாகவும் தலா ஒரு புஷ்பத்தை நீங்க வச்சிருங்க. எந்த மலரை வேணாலும் நீங்க வைக்கலாம். சாமந்தி அல்லது வாசனை மலர்கள் எதை வேணாலும் நீங்க வைக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம், இந்த இரண்டு விளக்கிற்கும் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நீங்க வைக்கணும். கல்கண்டு, உலர் திராட்சை அல்லது பழங்கள், வாழைப்பழம் கூட நீங்க வைக்கலாம். அல்லது மாதுளம் பழம் இன்னமுமே விசேஷம். மாதுளம் பழம் வைக்கிறவங்க அதை உரித்து அந்த முத்துக்களை மட்டும் நீங்க வைங்க. அதனுடன் கொஞ்சம் தேன் சேர்த்தும் நீங்க வைக்கலாம். மேலும் வீட்டில் செய்யக்கூடிய சர்க்கரை பொங்கல், பாயசம், கேசரின்னு எந்த இனிப்புகளை வேணாலும் வைக்கலாம். அல்லது கடைகளிலிருந்து வாங்கப்பட்ட இனிப்புகளை கூட நீங்க வைக்கலாம். அல்லது பாலில் வெள்ளை சர்க்கரை கொஞ்சம் கலந்து கூட நீங்க வைக்கலாம். உங்களால என்ன இனிப்பு நைவேத்தியம் முடியுமோ அதை நீங்க வச்சிருங்க. இனிப்பு சுவைதாங்க மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நைவேத்தியம் வச்சதற்கு பிறகு இப்ப நீங்க தீபத்தை ஏத்துங்க. விளக்கை ஏத்திட்டு அந்த தீபத்தின் ஒளியில் மகாலட்சுமி தாயார் இருப்பதாக நீங்க நினைச்சுக்கிட்டு அதை நோக்கி நீங்க பிரார்த்தனையை செய்யணும். பணம் குவியணும், பணம் சேரணும், பணம் பெருகணும், தங்கம் குவியணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகு அந்த தீபம் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட எரியலாம். அதற்கு பிறகு தானாக குளிர்ந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு புஷ்பத்தை கொண்டு நீங்களாகவும் அந்த விளக்கை குளிர்விக்கலாம். இன்றைய தினம் அந்த விளக்கை நீங்க கலைக்க வேண்டாம். அதாவது அந்த தட்டுல இருக்கக்கூடிய மொச்சை கொட்டை அப்படியே இருக்கட்டும். நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை அன்று அந்த மொச்சை கொட்டையை நீங்க செடிகள், புதர்கள்னு மணல் சார்ந்த பகுதியில தூக்கி போட்டுருங்க. அல்லது வீட்டின் மொட்டை மாடியில கூட நீங்க போட்டுடலாம். அதை நம்முடைய சமையலுக்கு பயன்படுத்த கூடாதுங்க. வீட்டு பக்கத்துல ஏரிகள், குளங்கள், கிணறு, ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகள் இருந்தால் அங்கேயும் நீங்க போடலாம். நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு எந்த நேரத்துல வேணாலும் அந்த மொச்சை கொட்டையை நீங்க போடலாம். அந்த விளக்கையும் நீங்க வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இப்ப நம்ம பார்த்ததை போல இந்த அற்புதமான தாந்திரிக தீபத்தை இன்றைய தினம் நீங்க ஏத்தி பாருங்க. பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.